Hi, welcome to Market Times. First ரொம்ப நன்றி நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய நம்மளுடைய யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில லெவல்ஸ் வச்சு நான் வந்து ட்ரேட் பண்ணுறேன். ஸோ அது என்ன லெவல், இதை வச்சு நான் எப்படி ஒரு என்ட்ரி எடுக்கிறேன் அப்படிங்கிறத வந்து முழுமையாக நான் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஒரு ஆத்தரைஸ்டு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். இதில் சொல்லக்கூடிய எதையும் நீங்கள் ஒரு அட்வைஸாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் மார்க்கெட் ஓனாக அனலைஸ் பண்ணுங்கள், இல்லைனா ஒரு மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டை கேட்டுட்டு முடிவெடுங்க. ஓகே, ஸோ நிஃப்டியோடைய க்ளோசிங் ப்ரைஸ் இருக்கக்கூடிய அட் the மணியினுடைய கால் ப்ரீமியம், புட் ப்ரீமியம், இந்த ரெண்டுக்குமே நான் அந்த மூணையும் வச்சு தான் நான் வந்து ட்ரேட் எடுக்கிறேன். ஸோ இந்த லைன் என்ன, இது வந்து என்ன லைனு, இதோடைய இது என்ன அப்படிங்கிறது ஒரு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எதுவும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். நான் அதுக்கான டீட்டெயில்ஸ், இந்த லைன் என்ன, இதை வச்சு நம்ம எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது முழு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே, ஸோ நான் லெவல் வந்து எப்படி அப்படிங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கான லெவல். ஸோ இன்றைக்கி நான் மார்க்கெட் ஓப்பன் ஆனவுடனே நான் எப்படி வந்து ஒரு ட்ரேட் எடுக்கிறேன் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ மேலே இருக்கக்கூடிய லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 23,450. ஸோ 23,450 அப்படிங்கிறது ஒரு V2T level. ஓகேவா? ஸோ அதேமாதிரி கீழே இருக்கக்கூடிய இண்டெக்ஸ், ஸோ இண்டெக்ஸில் கீழே இருக்கக்கூடிய 23,250. ஸோ இந்த 250 அப்படிங்கிறது ஒரு V2T level. ஓகேவா? ஸோ மேலே இருக்கக்கூடிய 450, கீழே இருக்கக்கூடிய 250. ஸோ அந்த 200 பாயிண்ட் வந்து ஒரு லெவல் இருக்குது. இந்த லெவலை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். சென்டரில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா MST level அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு ப்ரீவியஸ்லி நிறையா வீடியோ கொடுத்துருக்கேன் அந்த MST level பற்றிலாம். ஸோ இது இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறதுக்காக சில கால்குலேஷன் வச்சு நான் உருவாக்குனது அந்த MST level அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ சென்ட்ரல் இருக்கக்கூடியது MSTயோட லெவல். ஸோ MSTயோட லெவல் வந்து 23,302, 23,341. ஓகேவா? ஸோ இதுதான் MSTயோட லெவல். மேலே இருக்கக்கூடியது எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து சப்போர்ட். மேலே இருக்கக்கூடிய எல்லாமே வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஸோ MSTயோட ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஸோ 23,480, 23,500, இது எல்லாமே இது ஒரு V2T level. So இதெல்லாம் என்ன அப்படிங்கிறதுக்கான லெவல் வீடியோலாம் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல வந்து இந்த லெவல்லாம் மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் எப்படி ஒரு என்ட்ரி எடுக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ அது உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ இதோட நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி இந்த லெவல்லாம் வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்டு பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகே, ஸோ கீழே இருக்கக்கூடிய லெவல் எல்லாமே வந்து இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய 23,463 இது எல்லாமே வந்து நமக்கு வந்து சப்போர்ட் ஆக்ட் ஆகும். ஓகே, இது வந்து இண்டெக்ஸ் பார்த்துட்டோம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இண்டெக்ஸ் இன்னைக்கு க்ளோசிங் நடந்திருக்கக்கூடிய அட் the மணியினுடைய அதாவது 23,300 அப்படிங்கிற ப்ரைஸில் உள்ள கால் ப்ரீமியத்தை நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் புட் ஆப்ஷன் நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடியது 250. ஸோ 240 அப்படிங்கிறது வந்து V2T level. கீழே இருக்கக்கூடிய இந்த லெவல், அதாவது 130. ஸோ 135 இருக்கு இல்லையா? ஸோ 134 இருக்குது. ஸோ 130ன்னே வச்சுக்கோங்க. ஸோ 130ங்கிறதும் ஒரு V2T level. So சென்டரில் இருக்கக்கூடிய அந்த எல்லோ கலர் லைன் பார்த்தீங்க அப்படின்னா MST level. So MST level வந்து 153லேருந்து 162 வரைக்கும். ஓகேவா? இதில் சென்டரில் இந்த ஊடையில் ஒரு ரெட் கலர் லைன் ஒன்று இருக்கும் பாருங்கள். இது எம்எஸ்டியோடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஓகேவா? ஸோ R1 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ R1 206, மேலே இருக்கக்கூடியது வந்து 296 ஒரு R1 தான். ஓகேவா? ஸோ கீழே இருக்கக்கூடியது வந்து 119 அப்படிங்கிறது சப்போர்ட் லைன். அடுத்து இருக்கக்கூடிய 170ங்கிறது சப்போர்ட் லைன் இந்த ஆப்ஷனுக்கு 23,300 அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு. ஸோ இதை லெவல் மார்க் பண்ணுங்கள். நான் எப்படி ட்ரேட் எடுக்கிறேன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ இது புட் ஆப்ஷன் 23,300 அப்படிங்கிற புட் பிரீமியத்தோட லெவல். ஸோ கீழே இருக்கக்கூடியது வந்து V2T level. So கீழே இருக்கக்கூடியது வந்து 59 60 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 60 அப்படிங்கிறது வந்து ஒரு V2T level. அதே மாதிரி மேலே இருக்கக்கூடியது வந்து 154. ஸோ 150 ரூபா அப்படிங்கிறது ஒரு V2T level. சென்டரில் இருக்கக்கூடிய இந்த 92 116 இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு MST level. ஓகேவா? இந்த பிரீமியத்துக்கான MST level. Okay, மேலே இருக்கக்கூடியது எல்லாமே வந்து R1. So R1 பார்த்தீங்கன்னா 188, கீழே இருக்கக்கூடியது வந்து சப்போர்ட்டு 49 ரூபா. ஓகே, ஸோ நான் எப்படி என்ட்ரி எடுக்கிறேன் அப்படிங்கிறது இதில் நான் வந்து இதில் தான் ஒரு இதாக இருக்கும் உங்களுக்கு வந்து. ஓகேவா? ஸோ இந்த லெவல் மார்க் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை விட நான் இந்த லெவல்லாம் வச்சு நான் ட்ரேட் எடுக்கிறேன் இல்லையா, இதை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து ஒரு லெவல்ஸ் அதாவது மார்க் பண்ணும்போது உங்களுக்கும் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். மார்க்கெட் வந்து எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. ஓகேவா? ஸோ அது உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கலாம் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதா இருந்ததுன்னா. ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்ச் ஓப்பன் ஆகி மார்க்கெட் வந்து MST லெவலுங்கிறது வந்து MSTக்கு மேலே மார்க்கெட் இருக்குது அப்படிங்கும்போது MSTங்கிறது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நமக்கு வந்து. ஓகேவா? ஸோ மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சில் 23,350. ஸோ இந்த ரேஞ்சில் தான் மார்க்கெட் நீ க்ளோசிங் கொடுத்துருக்கு 60 என்னமோ ரேஞ்சில். ஸோ இது வந்து கொஞ்சம் ஒன் டே டைம் ஃப்ரேம் வச்சா தான் அது கரெக்டான இது கிடைக்கும். இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து ஒரு அப்ராக்சிமேட்லியான ஒரு ப்ரைஸ் தான் அந்த ட்ரேடிங் உள்ள நமக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இது வந்து 323 360 அந்த ரேஞ்சாக நீங்கள் ப்ரைஸ் க்ளோசிங் அப்படிங்கும்போது இது வந்து என்னென்னா MSTங்கிறது வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது MST சப்போர்ட்டாக இருக்கும். MSTயில் இருந்து மார்க்கெட் வந்து நமக்கு வந்து ஒரு மேலே போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே வருது, இந்த லெவலுக்கு மேலே வருது அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக நமக்கு ஆக்ட் ஆகும். ஓகே, இந்த V2T level அப்படிங்கிறது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் வந்து இங்கே ஓப்பன் ஆகுது அப்படின்னா MST வந்து சப்போர்ட். அப்போ வந்து புட் ப்ரீமியம் இருக்கு இல்லையா, புட் ப்ரீமியம் MSTக்கு கீழே ஓப்பன் ஆகுது. அப்போ கீழே இருக்கக்கூடிய இந்த 63 ரூபா அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இந்த புட் ஆப்ஷனுக்கு வந்து ஒரு சப்போர்ட் லெவல். ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் வந்து இந்த இண்டெக்ஸ் மேலே போகும்போது புட் ஆப்ஷன் வந்து கீழே வரும். ஸோ கால் மேலே போகும். இப்போ கால் வந்து 260 ரூபா அப்படிங்கிறது 206 ரூபா அப்படிங்கிறது இதுக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு 5 மினிட் கேண்டிலே வந்து ஒரு நல்ல ஒரு புல் கேண்டில் கொடுத்து மார்க்கெட் வந்து இங்கே வந்துருச்சு அப்படின்னா எம்எஸ்டிக்கு மேலே ஓப்பன் ஆகிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குது. ஸோ அப் ட்ரெண்ட் போகும்போது மேலே வந்து இண்டெக்ஸில் வந்து நமக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு வந்து ஓகே ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து 23,450. ஓகேவா? ஸோ 450 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால ஒரு 5 மினிட் கேண்டில் இதை தொடரலை, இந்த இடத்த டச் பண்ணல அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கால் பிரீமியம் இந்த லெவலில் இருக்குது, ஒரு 5 மினிட் கேண்டில் மேலே க்ளோசிங் கொடுத்துருக்கு, புட் ஆப்ஷன் கீழே இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவலில் டச் பண்ணல அப்படின்னா வெயிட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 5 மினிட் கேண்டில் ஓப்பன் ஆச்சு இல்லையா, ஓப்பனுடைய 50% ஆவரேஜாக வச்சுட்டு இப்போ இதான் 5 மினிட் கேண்டில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் 5 மினிட்டோட கேண்டில் அப்படின்னா இதோட 50%, அதாவது இப்போ இண்டெக்ஸில் இது ஆப்ஷனில் வச்சு சொல்லியிருந்தேன். ஸோ ஆப்ஷனில் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இதோட க்ளோசிங் ப்ரைஸ் 166 ரூபா. ஓகே, 166 ரூபாய்க்கு என்ட்ரி எடுத்துட்டேன்னா அந்த 5 மினிட் கேண்டிலுடைய லோவில் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணிக்குவேன். ஸோ இங்கே நமக்கு வந்து புட் ஆப்ஷன் கீழே, அதாவது 64 ரூபா வர்ற வரைக்கும் இது மேலே போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு 170 ரூபா 180 ரூபா அப்படிங்கிற லெவலில் போகுது அப்படின்னா சேஃப் எக்ஸிட் ஆயிடுவேன் ஒரு 10 பாயிண்ட் 15 பாயிண்ட். ஸோ இதை வச்சு இப்படி தான் நான் ட்ரேட் எடுக்கிறேன். ஒருவேளை மார்க்கெட் வந்து இந்த இண்டெக்ஸ் வந்து எம்எஸ்டிக்கு கீழே ஓப்பன் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கீழே இருக்கக்கூடிய V2T level இருக்கு இல்லையா, இது வரைக்கும் மார்க்கெட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு புட்டை பை பண்ணுவேன். ஸோ புட்டு வந்து எம்எஸ்டி கிட்ட போயிருச்சுன்னா புட்டுக்கு வந்து எம்எஸ்டிங்கிறது சப்போர்ட் ஆயிரும். ஸோ அப்போ சாரி ரெசிஸ்டன்ஸ் ஆயிரும். ஸோ புட்டு மேலே போகும்போது எம்எஸ்டி லெவலில் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அங்கேருந்து ரிஜெக்ஷன் ஆகும்போது கால் ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நான் பார்த்து ட்ரேட் எடுப்பேன். ஓகேவா? ஸோ இதை வச்சு எப்படி ட்ரேட் எடுக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் இதை பற்றின ஒரு அதிகமான தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். ஸோ கால் பண்ண வேண்டாம். ஏன்னா கால் நான் ட்ரேடில் இருக்கும்போது நான் வந்து கால் எடுக்கிறத விட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். Thank you. So இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதில் ஏதாவது பயனுள்ள தகவல்கள் இருக்குது, இதில் ஏதாவது நல்ல விஷயம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்.